திரு அண்ணாமலை, தமிழக முன்னாள் பிஜேபி தலைவர் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். குறள்: அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. விளக்கவுரை: பொருளாகிய செல்வங்கள் இழிந்தவர் இடத்திலும் உள்ளன. உயர்ந்தவர் இடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். பொருளாகிய செல்வங்கள் இழிந்தவர் இடத்திலும் உள்ளன. பாலியல் வன்கொடுமையை கண்டித்து பெண்களுக்கு நீதி கிடைக்க திரு அண்ணாமலை, தமிழக முன்னாள் பிஜேபி தலைவர் தன் உடலை சாட்டையால் அடித்துக் கொண்ட அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். செல்வங்களில் சிறந்த அருள் செல்வத்தால் உயர்ந்த திரு அண்ணாமலை, தமிழக முன்னாள் பிஜேபி தலைவர் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.